بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடைமிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு இறை எச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மனிதன் சிறந்து வாழ்வதற்குண்டான வழிமுறைகளை மிக தெளிவாக கற்றுத் தந்திருக்கிறான். அல்லாஹுவை அடைவதற்கும் அவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும் உண்டான எல்லா முறைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். என்றாலும் கூட அல்லாஹுவின் பொருத்தத்தை பெறுவதில், அவனுடைய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அடைவதில் ஒரு மிகப்பெரிய தடையாக ஷைத்தானும் இருக்கிறான். எனவே நல்ல காரியங்களை கெட்ட காரியங்களை புரிந்திருக்கிற நாம் அல்லாஹுவை சென்று அடைவதற்கு மிக பெரும் சவாலாக ஷைத்தான் இருக்கிற காரணத்தினால் ஷைத்தானின் சூழ்ச்சிகளை தெரிந்து கொள்வது என்பது அல்லாஹுவை அடைவதிலே மிக முக்கியமான அங்கமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மனிதனின் நாடி நரம்புகளில் எல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான் என்பதாக சொன்னார்கள். அப்படி என்றால் ஷைத்தான் மனிதனை எல்லா வகையிலும் ஆக்கிரமித்திருக்கிறான் என்பது இதன் மூலமாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஷைத்தான் எப்படியெல்லாம் அவனுடைய வலையில் நம்மை சிக்க வைக்கிறான் என்கின்ற பல்வேறு வடிவங்களை அறிஞர்கள் நமக்கு வரிசைப்படுத்தி சொல்லித் தருகிறார்கள். அந்த வகையில் முதலாவது ஷைத்தானினுடைய சூழ்ச்சி வலைகளில் மிக முக்கியமான ஒன்று கோபத்தை ஏற்படுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து நிறைய எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஒரு மஜ்லிஸில் ஒரு சகாபிக்கு கடுமையான கோபம் வந்து விடுகிறது. கோபத்தில் கொப்பளிக்கிறார். அவருடைய முகமெல்லாம் சிவந்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடட்டும், கோபம் என்பது ஷைத்தானின் சூழ்ச்சிகளில் ஒன்று என்பதாக சொன்னார்கள். இன்னொரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, அவுசினி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்பதாக கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தக்லப், கோபப்படாதே என்பதாக சொன்னார்கள். மீண்டும் எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்பதாக கேட்டார். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தக்லப் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது முறையும் உபதேசம் செய்யுங்கள் என்பதாக கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தக்லப் என்பதாகவே சொன்னார்கள். ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படாதீர்கள் கோபப்படாதீர்கள் என்று இவ்வளவு தூரம் அழுத்தமாக கூறியதற்கான காரணத்தை நான் யோசித்தேன். அதுதான் பாவங்களினுடைய தாய். கோபம் ஒருவன் கொண்டு விட்டால் அவன் அடுத்தடுத்த பாவங்களில் தள்ளப்படுகிறான். எனவேதான் கோபப்படாதீர்கள் என்பதாக மார்க்கம் சொல்கிறது என்பதாக சொல்கிறார்கள். உண்மைதானே? ஒருவர் கோபப்பட்டு விட்டார் என்றால் தகாத வார்த்தைகளில் பேச ஆரம்பிக்கிறார், கையில் கிடைத்ததை எடுத்து அடிக்க ஆரம்பிப்பார், நட்பை உடைத்து விடுகிறார், உறவுகளை சிதைத்து விடுகிறார். இப்படி அடுத்தடுத்த பாவத்தின் பக்கமாக கோபம் தள்ளுகிற காரணத்தினால் பாவங்களின் தாய் என்பதாக ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே தான் ஷைத்தான் தன்னுடைய சூழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒரு சூழ்ச்சியாக கோபத்தில் மனிதனை ஆட்படுத்துகிறான். இரண்டாவதாக ஷைத்தான் தன்னுடைய சூழ்ச்சி வலைகளில் மிக முக்கியமானதாக வைத்திருப்பது வணக்க வழிபாடுகளை பாரமாக ஆக்குவது. வணக்க வழிபாடுகள் பாரமாகிவிட்டது என்று சொன்னால் அல்லாஹுவை நெருங்குவதற்கு அதுவே தடையாக ஆகிவிடுகிறது. எனவே ஷைத்தான் வணக்க வழிபாடுகளை பாரமாக காட்டுவான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். தொழுகை குறித்து சொல்லுகிறான், இரையச்சம் உள்ளவர்களை தவிர, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களை தவிர மற்றவர்களுக்கு இந்த தொழுகை பாரமாக இருக்கும் என்பதாக சொல்லுகிறான். தொழுகை மட்டுமல்ல, குர்ஆன் ஓதுவதாக இருக்கட்டும், திக்ர் திலாவத்துகளில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், மற்ற நற்காரியங்கள் புரிவதாக இருந்தாலும் அது ஒரு பாரமாகவும் சுமையாகவும் இருப்பது ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளில் ஒன்றாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். பொதுவாக நாம் பார்க்கிறோம், இறைவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களில் நேரத்தை செலவு செய்வதை விட வணக்க வழிபாடுகளில் நேரத்தை செலவு செய்வது என்பது சிரமமாகவும் கஷ்டமாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இரண்டாவது, வணக்க வழிபாடுகளை ஷைத்தான் பாரமாக காட்டுவான். மூன்றாவதாக வஸ்வசாவின் மூலமாக நம்மை வீழ்த்துகிறான். வஸ்வசா என்பது சாதாரண சின்ன விஷயங்களில் துவங்கி பெரும் பெரும் விஷயம் வரை வஸ்வசாக்களை கொண்டு மனிதனை ஷைத்தான் வீழ்த்துகிறான். உதாரணமாக ஒது செய்யும் போது ஏற்படக்கூடிய வஸ்வசா, தொழுகும் போது ஏற்படக்கூடிய வஸ்வசா, இது எல்லாவற்றிற்கும் ஷைத்தானே காரணமாக இருக்கிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சஹாபாக்கள் வந்து முறையிட்டிருக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒது செஞ்சு முடிச்சிட்டு தொழுகிறதுக்குள்ள எனக்கு காற்று பிரிவதை போன்று உணர்கிறேன் என்பதாக சொன்னாங்க. சில சகாபாக்கள் எப்படி வந்து முறையிட்டிருக்கிறாங்க, ஒது செய்துவிட்டு தொழுவதற்கு முன் எனக்கு சிறுநீர் வந்து விடுவது போன்று ஒரு உணர்வு வருகிறது என்பதாக முறையிட்டிருக்கிறார்கள். இந்த முறையீட்டிற்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலாக சொன்னது, இது ஷைத்தானின் வஸ்வசா என்பதாக சொன்னார்கள். ஆக இது போன்ற வஸ்வசாக்களில் துவங்கி கணவன் மனைவியின் மீது சந்தேகம் கொள்வது, மனைவி கணவனின் மீது சந்தேகம் கொள்வது, நண்பர்கள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் இவர் என்னை பார்த்து பொறாமை கொள்கிறாரோ என்கின்ற ஒரு குழப்ப நிலை ஏற்படுவது, இதுவெல்லாம் ஷைத்தானினுடைய வஸ்வசாக்களில் ஒன்று. எந்த அளவிற்கு இவனுடைய வஸ்வசா நீள்கிறது என்று சொன்னால், இதை யார் படைத்தார், இதை யார் படைத்தார் என்கின்ற கேள்வியின் நீழ்ச்சியாக அல்லாஹ்வே யார் படைத்தார் என்கின்ற கேள்வி வருகிறது. இதுவும் ஷைத்தானுடைய வஸ்வசாக்களில் ஒன்று. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது எதன் மூலமாக வந்தது, இது எதன் மூலமாக வந்தது, இது யார் மூலமாக வந்தது என்கின்ற கேள்வி ஒரு கட்டத்தில் இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அல்லாஹ்வை யார் படைத்தது, அல்லாஹ் எப்படி வந்தான் என்கின்ற கேள்வியை உருவாக்கும். இது ஷைத்தான் புறத்தில் இருந்து போடப்படுகின்ற வஸ்வசா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது குறித்த ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே அல்லாஹ் குறித்தே சில சந்தேகங்கள் வருகிறது, குழப்பங்கள் வருகிறது, என்ன செய்வது என்று கேட்டபோது ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அப்படி குழப்ப நிலை ஏற்படுகிற நேரத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற சூராவை ஓதுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஆக வஸ்வசாவும் ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளில் ஒன்றாக அறிஞர்கள் வரிசைப்படுத்தி சொல்கிறார்கள். நான்காவதாக நிர்வாணப்படுத்துவது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே ஷைத்தான் நிர்வாணப்படுத்தினான். அவர்கள் சுவர்க்கத்திற்குள் விடப்படுகிற நேரத்தில் ஆடை உள்ளவர்களாகவே விடப்பட்டார்கள். உலகத்திற்கு அவர்கள் அனுப்பப்பட்ட நேரத்திலே நிர்வாணமாகத்தான் அனுப்பப்பட்டார்கள். அலியுபுதிய லஹுமா மா ஊரிய அன்ஹுமா மின் சௌஆதிஹிமா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹஜ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நிர்வாணப்படுத்தினான். ஆக இந்த நிர்வாணத்தின் மூலமாக ஆடை குறைப்பு கலாச்சாரத்தின் வழியாக அடுத்தடுத்த பாவங்களில் ஷைத்தானால் மிக இலகுவான முறையில் தள்ளப்படுகிறது. எனவே இது குறித்து விரிவாக பேச வேண்டிய அவசியமில்லை. ஏன் என்று சொன்னால் நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நரகத்திற்கு சொந்தமானவர்கள் இரண்டு சாரார். அதில் ஒரு சாரார் யார் தங்களுடைய வேலையாட்களை கொடுமைப்படுத்துகிறார்களோ இவர்கள் நரகத்திற்கு சொந்தமானவர்கள். இன்னொரு சாரார் யார் என்று சொன்னால் நிசாஉன் காசியாத்துன் ஆரியாத்துன் மாஇலாத்துன் முமீலாத்துன் என்பதாக சொன்னார்கள். ஆடை இருந்தும் நிர்வாணிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் இவர்கள் நரகத்திற்கு சொந்தமானவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நிர்வாணப்படுத்தி ஆபாசத்தின் வழியாக ஷைத்தான் அல்லாஹ்வை அடைவதிலிருந்து மிகப்பெரிய தடையை ஏற்படுத்துகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் மிக முக்கியமானது பாவங்களை அழகாக காட்டுவது அல்லது பாவத்தின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடிய குணங்களை அழகாக காட்டுவது. உதாரணமாக பொய் பேசுவது, புறம் பேசுவது, இதை ஷைத்தான் அழகாக காட்டுவான். அல்லது பாவத்தின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடிய குணங்களை ஷைத்தான் அழகாக காட்டுவான். உதாரணமாக பொறாமை கொள்வது, பேராசை கொள்வது, இதுவெல்லாம் அடுத்தடுத்த பாவத்தின் பக்கமாக தள்ளக்கூடியது. ஒரு மனிதன் பேராசை கொள்கிறான் என்று சொன்னால் காசு பணங்களின் மீது பேராசை கொள்ளக்கூடியவனாக இருந்தாலும் சரி, பதவி பட்டங்களின் மீது பேராசை கொள்ளக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அதை அடைவதற்காக வேண்டி என்னென்ன வழிகள் எல்லாம் இருக்கிறதோ அது தவறாக இருந்தாலும் சரி அதை செய்து விடுகிறான். ஆக பொறாமை கொள்வது, பேராசை கொள்வது, இது போன்ற துர்குணங்களின் வழியாக பாவம் செய்கிறான் அல்லவா? இந்த துர்குணங்களை ஷைத்தான் அழகாக காட்டுகிறான், பாவத்தை அழகாக காட்டுகிறான். இது ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளில் மிக முக்கியமானதாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆறாவதாக பெருமை அடைய செய்கிறான். துர்குணங்கள் என்று வருகிற போதே பெருமை கொள்ளலும் வந்து விடுகிறது. என்றாலும் கூட அறிஞர்கள் பெருமையை தனியாக பிரித்து சொல்வதற்கு காரணம் இதுதான். பெருமை கொள்வது என்பது ஷைத்தானினுடைய அசல் குணமாக இருக்கிறது. பல்வேறு பாவங்கள் இருக்கிறது, ஷைத்தான் தூண்டுகிறான். ஆனால் ஷைத்தானிற்கும் அந்த பாவத்திற்கும் வேறு எந்த வகையிலும் தொடர்பு இருக்காது. ஆனால் பெருமையை பொறுத்தவரை ஷைத்தானோடு நேரடி தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு துர்குணமாக மார்க்கம் சொல்லுகிறது. நமக்கு தெரியும் தானே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அவர்களை படைத்த மலக்குமார்களுக்கு சிரம் பணியுமாறு கட்டளையிட்டான். அப்போது ஷைத்தான் சொன்னான், நான் எவ்வாறு சிரம் பணிவது? அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். எனவே நெருப்பால் படைக்கப்பட்ட நான் தான் உயர்ந்தவன், நான் இவர்களுக்கு சிரம் பணிவது என்பது எந்த வகையிலும் பொருத்தமானதல்ல என்பதாக கர்வத்தின் மூலமாக, ஆணவத்தின் காரணத்தினால் அவன் இவ்வாறு சொன்னான், நான் சிரம் பணிய மாட்டேன் என்பதாக. ஆக இது ஷைத்தானினுடைய அசல் குணமாக இருக்கிற காரணத்தினால் பெருமையை கொள்ள செய்வது என்பது ஷைத்தானினுடைய சூழ்ச்சி வலைகளில் மிக முக்கியமான ஒன்றாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாருடைய உள்ளத்தில் கடுகு அளவு பெருமை இருக்குமோ அவர் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சொல்லுகிறான், பெருமை என்பது என்னுடைய ஆடையாகும், அதை நான் மட்டுமே அணிவதற்கு தகுதியுடையவன். யார் பெருமை கொள்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக பெருமை கொள்வது என்பது ஷைத்தானின் சூழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒரு சூழ்ச்சியாகும். அறிஞர்கள் சொல்வார்கள், பெருமை என்பது மூன்று வார்த்தைகளில் அடங்குகிறது. முதலாவது ஒன்று அன, நான் என்பதாகும். இரண்டாவது லீ, எனக்கானது என்பதாகும். மூன்றாவது இந்தி, என்னால் என்பதாகும். இந்த மூன்று வகையான வார்த்தைகளும் பெருமையினுடைய அடையாளங்கள் என்பதாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த மூன்று வார்த்தைகளையும் சொல்லி மூன்று பேர் வழிகட்ட வரலாறுகளை குர்ஆனில் நாம் பார்க்கிறோம். முதலாவது ஷைத்தான். ஷைத்தானை பொறுத்தவரை அன, நான் என்பதாக சொன்னார். அன ஹைரும் மின், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட நான் சிறந்தவன் என்பதாக சொன்னான். அவன் தூக்கி வீசப்பட்ட துர்பாக்கியசாலிகளில் ஒருவனாக ஷைத்தான் ஆகிவிட்டான். இரண்டாவது ஃபிரௌன் அலைஸ லி மிஸ்ர ஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி என்பதாக சொன்னான். இந்த மிஸ்ரும் சரி, இந்த மிஸ்ரில் ஓடக்கூடிய நதிகளும் சரி, இவைகள் அனைத்தும் எனக்கே சொந்தம் என்பதாக சொன்னான். மூன்றாவது காரூன், இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி என்பதாக காரூன் சொன்னான். எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் என்னுடைய திறமையினால் எனக்கு கிடைத்தது. எனவே அல்லாஹ்வினுடைய அருள் என்றும் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றும் பேசுவது அர்த்தமற்றது என்பதாக அவன் பேசினான். இது என்னுடைய திறமையினால், என்னுடைய உழைப்பினால் எனக்கு கிடைத்தது என்பதாக சொன்னான். எனவே தான் அறிஞர்கள் சொல்வார்கள், நான், எனக்குரியது, என்னால் ஆனது என்று பேசப்படுகின்ற இந்த மூன்று வார்த்தைகளுமே பெருமையின் அடையாளங்கள் என்பதாக சொல்வார்கள். ஆக பெருமை கொள்ள செய்வதும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒன்று. ஏழாவதாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், சண்டை மூட்டி விடுவது, இது ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரபுகளை பார்த்து, அரபுகள் விஷயத்திலே ஷைத்தான் இவர்கள் ஷிர்கு செய்வார்கள் என்பதிலிருந்து நிராசையாகிவிட்டான். ஆனால் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வதில் ஷைத்தான் நிராசை அடையவில்லை என்பதாக சொன்னார்கள். அப்படி என்றால் அரபுகளை பொறுத்தவரை ஷிர்கு செய்ய மாட்டார்கள், அதற்குண்டான வாய்ப்பு மிக குறைவு. எனவே அது விஷயத்தில் ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். ஆனால் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வார்கள், குரோதம் கொள்வார்கள், விரோதம் பாராட்டுவார்கள். இதுவெல்லாம் ஷைத்தான் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறான், ஏனென்றால் அதற்கு சாத்தியம் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். காரணம் என்னவென்றால், ஒரு சண்டைக்கு பின்னால் இறை பொருத்தம் என்பது கிடைக்காது. ஒற்றுமை இழந்ததற்கு பிறகு அங்கே சுபிட்சமான ஒரு சூழ்நிலை பிறக்காது என்கின்ற அடிப்படையிலே மார்க்கம் சொல்கிறது, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் ஒன்று சண்டையிட்டுக் கொள்வது என்பதாக சொல்லப்படுகிறது. எட்டாவதாக ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளில் ஒன்று நல்ல காரியங்கள் செய்வதை தள்ளி போட செய்வது. நாம் பார்க்கிறோம் அல்லவா, நல்ல காரியங்கள், அது குறித்த சிறப்புகள், அதனுடைய மேன்மைகள் பேசப்படுகிற நேரத்தில் எல்லாம் அந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆசை பிறக்கும். ஆனால் இப்போது செய்வோம் அப்போது செய்வோம் என்று அந்த நல்ல காரியங்களை தள்ளி தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். உதாரணமா தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்பு பேசப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதனுடைய மேன்மை குறித்தும் அதனுடைய நற்கூலி குறித்தும் பேசப்படுகிற நேரத்தில் எல்லாம் நம்முடைய சிந்தனைக்கு வரும், சுபுவுக்கு நம்ம எந்திரிக்கிறோம், கொஞ்ச நேரம் முன்னாடி எந்திரிச்சு தஹஜ்ஜத்தும் தொழகலாமே என்று நம்முடைய உள்ளத்தில் எழும். ஆனால் இப்போது தொடலாம், அப்போது தொடரலாம், அடுத்த மாதம் துவங்கலாம், ரமதானில் இருந்து ஆரம்பம் செய்யலாம் என்று சொல்லி தள்ளி தள்ளி போட்டு கடைசி வரை தஹஜ்ஜத்து தொழுகிற வாய்ப்பே இல்லாமல் போவதை நாம் பார்க்கிறோம். ஆக தள்ளி போடுவது என்பது ஷைத்தான் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு உணர்வு. தற்காலத்தினுடைய ஒரு பெரிய பேரறிஞர் தகி உஸ்மான் சாப் அவங்க சொல்றாங்க, ஒரு நல்ல காரியங்கள் செய்யலாம் என்கின்ற சிந்தனை பிறப்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படுகிறது, தள்ளி போடுவது என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படுகிறது என்பதாக சொல்கிறார்கள்.
ஒரு நல்ல காரியத்தை இனி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். குர்ஆன் ஓதணும், அதனுடைய சிறப்புகள் புரிஞ்சிருச்சு, இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இந்த அளவிற்கு ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படுகிறது. ஆனால் இப்போதிலிருந்து ஆரம்பிப்போம், அப்போதிலிருந்து ஆரம்பிப்போம் என்று தள்ளி தள்ளி போடுவது இருக்கிறதே, இது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படுகின்ற உணர்வு என்பதாக சொல்கிறார்கள். ஆக ஒரு நல்ல காரியங்களை உடனே செய்ய வேண்டும், அதை தள்ளி போடுவது என்பது ஷைத்தானின் சூழ்ச்சிகளில் ஒன்று என்பதாக அறிஞர்கள் வரிசைப்படுத்துகிறார்கள். ஒன்பதாவதாக ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளில் ஒன்று வறுமையை கொண்டும் நெருக்கடியை கொண்டும் அச்சமூட்டுவது. நம்ம தான தர்மம் செய்யலாம், தான தர்மம் செய்வதன் மூலமாக நெருக்கடி ஏற்பட்டு விடுமோ, இதன் மூலமாக நம்முடைய செல்வம் குறைந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சத்தை ஷைத்தான் ஏற்படுத்துவதன் மூலமாக தான தர்மங்களின் வாயிலாக இறை பொருத்தத்தை பெறுவதை தடுத்து விடுகிறான். பத்தாவதாக ஷைத்தானுடைய சூழ்ச்சி நிராசை அடைய செய்வது. நிராசை அடைவது என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழப்பது. சோதனை ஏற்படுகிறது, சோதனை மேல் சோதனை வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இதிலிருந்து நமக்கு விடிவு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை இல்லாமல் நிராசை அடைவது என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படுவதாக மார்க்கம் சொல்கிறது. ஒரு பாவம் புரிகிறோம் என்று வைத்துக் கொள்வோம், அல்லாஹ் நிச்சயம் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ்வினுடைய பொருத்தம் நமக்கு கிடைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நிச்சயமாக அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய மாட்டான், இஸ்திக்ஃபார் தேட மாட்டான். ஆனால் அல்லாஹ் எப்படியும் மன்னிப்பான் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வதற்கும் அவனிடத்திலே தௌபா செய்வதற்கும் உண்டான வாய்ப்பு பிறக்கும். இதை நிராசை ஏற்படுத்துவதன் மூலமாக ஷைத்தான் தடுத்து விடுகிறான். ஆக இந்த பத்தாவது விஷயமாக நிராசையை ஏற்படுத்துவது, இது ஷைத்தானினுடைய புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படுகிற ஒரு உணர்வு என்பதாக சொல்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நமக்கு தெரியும், இஸ்லாமிய வரலாற்றில் கருப்பு பக்கங்களை கொண்டவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இவர் குறித்து இரண்டு இமாம்கள் இப்படி சொல்வார்கள், இவருக்கும் இறைவன் நல்ல முடிவை தந்திருக்கலாம் என்பதாக. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபிற்கும் இறைவன் நல்ல முடிவை தந்திருக்கலாம் என்பதாக சொல்வார்கள். ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களும் சொல்வார்கள், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபிற்கும் இறைவன் நல்ல முடிவை தந்திருக்கலாம் என்பதாக சொல்வார்கள். அதற்கான காரணமாக இவர்கள் சொல்வது, அவர் குர்ஆனிற்கு முக்கியத்துவம் தந்தார். ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, அவர் குர்ஆனிற்கு முக்கியத்துவம் தந்ததை பார்த்து நான் பொறாமைப்பட்டிருக்கிறேன் என்பதாக. அந்த அளவிற்கு குர்ஆனிற்கு முக்கியத்துவம் தரக்கூடியவராக அவர் இருந்தார். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், கடைசி நேரத்திலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார், நிராசையடையாமல் இருந்தார் என்பதாக சொல்வார்கள். சக்கராத்துல படுத்திருக்கிற நேரத்தில் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபினுடைய தாயார் வந்து கேட்டாங்க, நிறைய பாவங்கள் செஞ்சுட்டேப்பா, நிறைய அநியாயங்கள் செஞ்சிருக்கிற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களை கூட கொண்டிருக்கிறாய், இந்த நேரத்தில் நீ அல்லாஹ்வை எப்படி பார்க்கிறாய் என்பதாக சொன்னார். அவனுடைய தண்டனை எப்படி இருக்கும் என்பதாக நீ எண்ணுகிறாய் என்பதாக கேட்டார்.
என்னுடைய விஷயத்தில் முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் உங்களிடத்தில் ஒப்படைத்தால் நீங்கள் என் விஷயத்தில் என்ன முடிவை எடுப்பீர்கள்? நரகத்திற்கு அனுப்புவீர்களா, சுவர்க்கத்திற்கு அனுப்புவீர்களா என்பதாக கேட்டார். அப்போது தாயார் சொன்னாங்க, என்னதான் இருந்தாலும் நீ என்னுடைய பிள்ளையாச்சே, நீ செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சுட்டு உன்னை சொர்க்கத்துக்கு தான் அனுப்புவேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்போது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னார், உங்களை விட 70 மடங்கு அதிகமான அன்புள்ளவன் அல்லாஹ், எனவே நிச்சயமாக அல்லாஹ் என்னை மன்னிப்பான், எனவே நான் சுவர்க்கத்திற்குத்தான் செல்வேன் என்பதாக நம்பிக்கையோடு கூறினார். அதே நிலையில் தான் அவருடைய உயிரும் பிரிந்தது. எனவே சொல்லுவார்கள், கடைசி நேரத்தில் அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை அவருக்கு நல்ல முடிவை தரலாம் என்பதாக இமாம்கள் சொல்வார்கள். நிராசை அடையாமல் இருப்பது என்பது அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவதற்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும். ஆனால் நிராசை அடைவது என்பது அல்லாஹ்வை விட்டு விலகிச் செல்வதற்குத்தான் காரணமாக அமையும். எனவே தான் நிராசை அடைய செய்வது என்பதும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் ஒன்று என்பதாக அறிஞர்கள் சொல்வார்கள். ஆக இந்த 10 சூழ்ச்சி வகைகளை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த 10 விஷயங்களில் ஏதாவது ஒன்றில் நாம் சிக்குகிற போது இது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு உணர்வு என்று விளங்கி எச்சரிக்கை உணர்வோடு நம்மால் அதிலிருந்து தவிர்த்திருக்க முடியும். ஆக இந்த 10 விஷயங்கள் என்னென்ன? முதலாவது கோபமூட்டுவது, இரண்டாவது வணக்க வழிபாடுகளை பாரமாக காட்டுவது, மூன்றாவது வஸ்வசாக்களை ஏற்படுத்துவது, நான்காவது நிர்வாணப்படுத்துவது, ஐந்தாவது பாவங்களை அல்லது பாவத்தின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடிய குணங்களை அழகாகவும் இனிமையாகவும் காட்டுவது, ஆறாவது பெருமை கொள்ளச் செய்வது, ஏழாவது சண்டை சலசலப்பை ஏற்படுத்துவது, எட்டாவது நற்காரியங்கள் செய்வதை தள்ளி போட செய்வது, ஒன்பதாவது வறுமை ஏற்பட்டு விடுமோ, நெருக்கடி ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் கொள்ளச் செய்வது, பத்தாவது நிராசை அடைய செய்வது. இந்த 10 வகையான சூழ்ச்சிகளையும் ஷைத்தான் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்துகிறான். இவைகளை கொண்டு தான் ஷைத்தான் நம்மை மிக இலகுவான முறையிலே வழிகெடுத்து விடுகிறான் என்கின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு நமக்கு வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஷைத்தானின் சூழ்ச்சி வலைகளில் சிக்கி விடாமல் முழுமையான பாதுகாப்பு பெறக்கூடிய நல்லடியார்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக. உங்க போன்.